அக்டோபர் 2 விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு. மதுவை ஒழிக்க, மனிதவளம் காக்க அணி திரள்வோம் வாரி உளுந்தூர்பேட்டையில்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம்.
சென்னை சைதாப்பேட்டை அசோக் நகர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் கடந்த மாதம் நடந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற ஆன்மீக பேச்சாளர் Mahavishnu மாற்றுத்திறனாளிகளை அவமதிக்கும் வகையில் பேசியதாக அவர் மீது வழக்கு பதியப்பட்டது. ஜாமீன் கோரி சென்னை முதன்மை அமர்வு கோர்ட்டில் Mahavishnu முறையிட்டார். மாற்றுத்திறனாளிகளை புண்படுத்தும் நோக்கில் எதுவும் பேசவில்லை. தமது பேச்சு அவர்களை காயப்படுத்தி இருந்தால் நிபந்தனை இல்லாமல் மன்னிப்பு கேட்கிறேன். தன்னுடைய முழு பேச்சையும் கேட்காமல் போலீசார் பொய் வழக்கு பதிவு செய்துள்ளனர் என கூறியிருந்தார். ஜாமீன் தர போலீஸ் தரப்பில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. இந்த வழக்கு மீண்டும் நீதிபதி கார்த்திகேயன் முன் விசாரணைக்கு வந்தது. Mahavishnu சமர்ப்பித்த மன்னிப்பு கடிதம் உள்ளிட்ட ஆவணங்களை பரிசீலித்த நீதிபதி அவருக்கு ஜாமீன் வழங்கினார். முன்னதாக அசோக் நகர் அரசு பள்ளியில் நடந்த தன்னம்பிக்கை நிகழ்ச்சியில் உரையாற்றிய Mahavishnu பாவ புண்ணியம், மறுபிறவி பற்றி பேசினார். உடல் குறைபாடுடன் பிறப்பது கடந்த பிறவியில் செய்த பாவத்தின் விளைவு என கூறினார். அவரது பேச்சை மாற்றுத்திறனாளி ஆசிரியர் சங்கர் எதிர்த்தார். பள்ளியில் ஆன்மீகம் பற்றி பேசக்கூடாது என்றார். இதனால் இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு சர்ச்சையானது. பள்ளியில் விசாரித்த அமைச்சர் மகேஷ் பேச்சாளர் மகாவிஷ்ணுவை சும்மா விடமாட்டேன் என்றார். அப்போது ஆஸ்திரேலியா சென்றிருந்த Mahavishnu தம் மீது வழக்கு பதிவு செய்ததை அறிந்து திரும்பி வந்தார். ஏர்போர்ட்டில் அவர் கைது செய்யப்பட்டார். 27 நாட்கள் சிறைக்கு பிறகு தற்போது ஜாமீன் கிடைத்துள்ளது.